ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா Shiva Textiles one hour சேலா நம்ம இந்த பேஸ்கெட் சாரியில பார்க்க போறோங்க. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸா இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ அருமையான கலெக்ஷன்ஸுங்க. சான்ஸ்லெஸ் ரம்ஜான் ஆஃபரா நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன் ஹவர் சேலா. ஸோ சிஃபான் கலெக்ஷன்ல நீங்க பாத்துட்டு இருக்கிறது சிஃபான் கிரஸ் கிரஸ் சிஃபான்ல பாத்துட்டு இருக்கிறீங்க. ஒன் ஹவர் சேலா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்குங்க. ஸோ அருமையா இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா வீக் வீக்கெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. சாட்டர்டே சண்டே மட்டும்தான். ஸோ சாட்டர்டே சண்டே நம்மளுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் ஹவர் சேலா ஒன் எயிட்டிக்கு இருக்குங்க. ஸோ நல்லா இருக்கு. பிளவுஸ் அட்டாச்சோட கிஃப்ட் சாரியோட நீங்க எடுக்கலாங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாமே நம்மளுக்கு வந்து இப்ப நமக்கு ஃப்ரெஷ் சிஃபான்ல இருக்கு. ஆனா நெக்ஸ்ட் வீக் பார்க்கும்போது உங்களுக்கு மால்குடியில இருக்கலாம், கிரேப்ல இருக்கலாம், அப்புறம் என்ன எல்லாத்துலயுமே கிரேப் எல்லாத்துலயுமே வரும்ல. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலயுமே இருக்கு. ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு இந்த கேபின் பூராமே நம்மளுக்கு one eighty rupees. So one hour சேலா சாட்டர்டே சண்டே இனி ரம்ஜான் ரம்ஜான் ஆஃபரா வரப்போகுது. ஸோ பிக் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம அடுத்த கேபின் போலாம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு. டூ பிப்டியா மேம்? டூ பிப்டிக்கு பாருங்க கிரேப். ஸோ கிரேப்லிங்க டூ பிப்டிக்கு. இதெல்லாமே டூ பிப்டிக்கு தான். காமிச்சிருமா அப்படியே ஒன். ம் ஸோ கிரேப்ல பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. நம்ம சேனல் பார்த்துட்டு விசிட் பண்றவங்க அத்தனை பேத்துக்கு நன்றி சொல்லணும். ஸோ இன்னுமே வந்து கலெக்ஷன்ஸ் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ்ல இத்தனை நிறைய பார்க்க போறோம். ஸோ வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாருங்க இதெல்லாம் வந்து கிரேப்னு சொல்றதை விட அவ்வளவு அருமையா இருக்குது பாருங்க. Two double nine black jack. So இது எங்கிருந்தோ வந்திருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ பிப்டியோட தான். ஸோ டெய்லி வேர் சாரியில நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. எதுமா? மார்பிள் சிஃபான் த்ரீ ஹண்ட்ரட் ஆமாங்க. ஸோ அதான் டூ டபுள் நைன் இங்கிருந்து தான் அங்க வந்திருக்கு அந்த சாரி. பாருங்க நல்லா ஷைனபிளா சூப்பரா இருக்கு. ஒயிட் சில்க், ஒயிட் சில்க்ல உங்களுக்கு வந்து சூப்பரான சாரின்னு சொல்லலாங்க. இதெல்லாமே ஒயிட் சில்க் சாரி. இனி வெரைட்டி சாரி பார்க்கலாம். இப்பதான் ஆரம்பமே ஆகுது. ஸோ இங்க ரம்ஜான் ஸ்பெஷல் சாரீஸ் வந்தாச்சு. எப்பவுமே நம்ம பாப்போம் இல்லைங்க த்ரீ பிப்டி அப்படின்ட்டு இந்த கேபின் பாப்போம் இல்லைங்க. அந்த கேபின்ல தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். என்ன ரேஞ்சா இருக்குன்னு தெரியல. எல்லாம் டிசைனர் வேர் வச்சிருக்கிறாங்க. Six hundred rupees. So இதெல்லாம் பாருங்க, நிறைய டிசைனர் வேர் இருக்கு. இப்படியே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ரம்ஜான் நெருங்க நெருங்க இந்த டிசைனர் வேற எல்லாம் பார்க்கலாம். சோ பட்ஜெட் ரேஞ்ச்ல இங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் என்ன ரேஞ்ச்பா? ஃபைவ் பிப்டி பிராசோ நல்லா இருக்கு. ஒன்னு ஓபன் பண்ணுங்க. ஃபைவ் பிப்டி நல்லா இருக்கு. ஃபைவ் பிப்டிக்கு.
ம் கலர்ஃபுல் புதுசா வந்திருக்கிற சாரீங்க. சோ அடுத்தது இது என்ன சாரிக்கா?
டிஷ்யூ
எங்க இருக்குது இது? ஃபைவ் ஃபிஃப்டி தான் போட்டிருக்கு. எந்த எந்த சைடு இருக்குது? லாஸ்ட். சரி, நம்ம பார்க்கலாம் இதை. அதுக்குள்ளார இங்க வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஹாய், எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் பேசுங்க.
Four double nine four double நைனுக்கு பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. ஸோ இதெல்லாம் இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் மாடல் சாரீஸ்ங்க. நம்ம shiva textiles இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு பேஸ்கெட்ல இருக்கு. அப்படியே காட்டுக்க வர்றேன். ஸோ இங்க பாருங்க, அருமையா இருக்கு இந்த சாரி கூட. நல்லா ஷைனபிள் டிஷ்யூ ஷைனபிள்ல ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட்.
இது ஜஸ்ட் ஃபோர்.
அருமமா, சான்ஸ்லெஸ் ஆன்லைன் சாரீஸ் இல்லையா? நல்லா இருக்குமா பார்க்கும்போது.
ம் த்ரீ
இதுல கலர்ஸ் இருக்கு இல்லையா? இதா கலர்ஸ் பாரு. இதுல த்ரீ டபுள் நைன் தானா?
த்ரீ
அருமையா இருக்குமா, சூப்பரா இருக்கு. ம் த்ரீ டபுள் நைனுக்கு வாவ் வாவ் வாவ். ஸோ சீக்கிரம் வந்தீங்கன்னா இதெல்லாம் பிக் பண்ணிக்கலாம். அப்புறம் அடுத்த வாரம் போது மாறிடும். இதெல்லாம் நல்லா இருக்கு, கட்டும் போது கிராண்டா இருக்கு. ஸோ அடுத்தது என்னமா இருக்குது? இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் மாடல் தான். என்ன என்ன rate?
இது Four fifty Instagram.
Four fifty. Blouse அட்டாச்சோடவா இது? இது இது Seven ninety blouse அட்டாச்சோடவா?
அது seven nine. ம்
இந்த பிளவுஸ் வரும். ம் இது ஃபோர் ஃபிஃப்டி தானா?
இது ஃபோர் ஃபிஃப்டி.
பரவாயில்லையே. ஃபோர் ஃபிஃப்டிக்கு சிந்தட்டிக் சாரி ஃபுல்லா வர மாட்டிருக்கு, பாடி ஃபுல்லா.
பாடி ஃபுல்லாக உங்களுக்கு.
கலர்ஸ்மா? ஸோ அப்படியே வீடியோ எடுத்தா அப்படியே போஸ்ட் பண்ண போறேன். அதனால என்ன பேசியிருந்தாலுமே மன்னிச்சுக்குங்க. பாருங்க, நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ்ல பெல்ட்டோட பெல்ட்டோட எவ்வளோமா வருது?
அது ஃபைவ் ஃபிஃப்டிங்க.
Five fifty. இதுல கலர்ஸ் இருக்கு. ஸோ இதனுடைய கலர்ஸ் பாருங்க, நிறைய இருக்கு. வெரைட்டி சாரீஸ்ன்னு சொல்லலாம், வெரைட்டி சாரீஸ்ன்னு சொல்லலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்க இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க இந்த சாரி எல்லாம். ஃபோர் டபுள் நைன் தான். வேர் பண்ணும்போது பயங்கரமா இருக்கு இதெல்லாம் சிவா டெக்ஸ்டைல்ஸ்ல. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் சாரீங்க. இது என்னன்னா ஃபாயில் பிரிண்ட். நல்லா இருக்கா? நம்ம மக்களுக்காக வேண்டிய ஃபோர் டபுள் நைன். நம்ம மக்களுக்காக வேண்டிய ஒன் ஹவர் சேல். அங்க பாத்தீங்கன்னா கூட்டம் உங்களுக்கு தெரியும், எப்பவே கூட்டம். சோ பாக்கலாம் என்ன நடக்குதுன்னு பாக்கலாம். பார்த்துட்டு இப்படியே வரலாம். சோ எல்லாம் ரம்ஜானுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வேண்டி இப்பவே மாட்டினதையுமே நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்ங்க. ஆன்லைன் சாரீஸ் பார்த்தாச்சு. ஸோ அடுத்தது என்ன பார்க்கலாம்னா பட்ஜெட் ரேஞ்சில் நம்ம போகலாம்.
முதல் முதல் அம்மா கிட்ட வாங்கி
இதான் பட்டுப்போல் மின்னும் சாரீஸ். பட்ஜெட் ரேஞ்சில் என்ன இருக்குன்னு போய் பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து நான் எப்பவுமே பாக்குற டோலா சில்க் சாரி ஜால்ரா கலெக்ஷன்ஸ்ங்க. Two forty nine. இதுல வெரைட்டி சாரி இருக்கு பாருங்க. இதுல எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு. டூ ஃபார்ட்டி நைனுக்கு தான். டூ ஃபார்ட்டி நைனுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே டூ ஃபார்ட்டி நைன் தான். இந்த பேஸ்கெட் ஃபுல்லா டூ ஃபார்ட்டி நைன். ஸோ இன்னும் என்ன வெரைட்டி இருக்குன்னு பார்க்கலாம். ரோகிணி சில்க் அப்படின்னு ஒண்ணு புதுசா வந்திருக்கு. ஸோ இது Rohini silk saree
நல்ல இயற்கை.
four two forty nine rupees தான். இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நல்லா இருக்கே, நல்லா இருக்கு இந்த சாரி. ம் டிஃப்ரெண்ட், இது ஒரு டிஃப்ரெண்ட். பக்கத்தால இருக்கிறவங்களே சொல்லிட்டாங்க இது ஒரு டிஃப்ரெண்ட் ரோகிணி சாரி. அதுலயே பாருங்க எவ்வளவு இருக்குன்ட்டு. லைட் வெயிட் சாரி தான் எவ்வளவு இருக்கு அப்படின்ட்டு. லைட் வெயிட்ல டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு லைட் வெயிட்ல நல்லா இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட அஜ்ரக் மாடல் மாதிரி வருது. ஓஹோ, இங்க நிறைய இருக்குங்க. டூ ஃபார்ட்டி நைனுக்கு புதுசா வந்துருச்சு. அருமையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் khadi khadi silk with blouse அட்டாச்சோட தான். Two forty nine. நீ தொலாவர உங்களுக்கு வாங்க வேண்டிய தொலாவிட்டு இருக்கிறேன். டூ ஃபார்ட்டி நைன். இது Rohini saree two forty nine. இது காதின்னு நினைக்கிறேன், தொடம்போதே தெரிஞ்சிருச்சு. வாணி காட்டன், வாணி காட்டன் என்ன நல்லா இருக்கு. இது ஓபன் பண்ணுங்க. வாணி காட்டன்ல ஒன்னி நிறைய கலெக்ஷன்ஸ் வாணி காட்டன் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் சாரின்னு சொல்லலாம். ஒன் நைன்டி ருபீஸ் கலர் கொடுங்க. One ninety rupees colour colour one ninety ருபீஸ்க்கு தான். Half and half model one ninety. அதுமே நல்லா இருக்கு இதெல்லாம் ஒன் நைன்டிக்கு. ஆமாங்க, ஒன் நைன்டி தான். பட்ஜெட் ரேஞ்சில் நிறைய வந்துருச்சுங்க. ஓஹோ, வீடியோ லென்த்தியா போயிடும் போல. நல்லா இருக்கு ஒன் நைன்டி. இதெல்லாம் பட்ஜெட் ரேஞ்ச். ஒன்னி பட்ஜெட் ரேஞ்ச் இங்கேயும் இருக்கு பாருங்க. சோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சில்வர் ஜக்கார்டு என்னவா இருக்கு. டூ டபுள் நைன் தாங்க சில்வர் ஜக்கார்டு.
சில்வர் ஜக்கால்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸ்பீடா பார்க்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா வந்து உன்னி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இந்த இடத்துல பார்க்கலாம், கொஞ்சம் ப்ரொக்கைல்டு மாதிரி தான் வரும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்ல பியூர் காட்டனுங்க. சான்ஸ்ல த்ரீ நைன்டி தான். நல்லா இருக்கு தொடும்போதே. தீட்சா சாரீஸ்ன்னு கேளுங்க. ப்ரொக்கைல்டா இருக்கு இதெல்லாம் கட்டும் போது அருமையா இருக்கு. துணியும் நல்லா இருக்கு. சூப்பர் கலெக்ஷனுங்க.
அவங்கள இதுல பார்க்கணும்.
சோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்ங்க. பாருங்க, இப்பவே கூட்டம் வந்தாச்சு நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸுங்க. இந்த காட்டன் உண்மையிலுமே பாகுபலி காட்டனுங்க. உம் அருமையா இருக்கு இந்த காட்டனுங்க. சான்ஸ்லெஸ் சம்மர் வந்தாச்சு, மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இது வந்து வெரைட்டில இப்பவே முடிஞ்சிரும். ஏன்னா வந்து சம்மருங்கிறதுனால இந்த காட்டன்ஸ் எல்லாம் ஸ்பெஷலா கொண்டாந்துருக்குறாங்க.
நல்லா இருக்குது.
சோ சூப்பர் சூப்பரா பாருங்க. நிறைய லவ்லி சில்க் பாருங்க. இதெல்லாம் லவ்லி சில்க். கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. புதுசு புதுசா வந்தாச்சும் முன்னூத்தி இருபது ரூபா தான் லவ்லி சில்க். கேட்லாக் பீஸ்ங்க. லவ்லி சில்க்குங்க. லவ்லி சில்க்ல கேட்லாக் பீஸ் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. நல்லா இருக்கு. இதெல்லாமே லவ்லி சில்க்கு. சோ இன்னைக்கு கொஞ்சம் காட்டன் பார்க்கலாம். இதெல்லாம் காட்டன் சாரீஸ் நல்லா இருக்கு. இது எங்கேயுமா இருக்கு இந்த காட்டன் சாரீ? ஹேங்கர்ல இருக்குங்களாமாங்க. சோ பத்தி காட்டன் நல்லா இப்ப வந்து நிறைய இருக்குது. ஹேங்கர் சைட்ல பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம் மறுபடியும் மறுபடியும். சோ இதெல்லாம் பட்ஜெட் ரேஞ்சில் வந்திருக்கிற ஒரு அழகான கேட்லாக் சில்க் சாரி தான். கோல்டி சாரின்னு போட்டிருக்கு. நானூத்தி பத்து ரூபாய். லைட் வெயிட்ல நிறைய வந்துருச்சுங்க. தான் எவ்வளவு வந்திருக்கு பாருங்க. லைட் வெயிட்ல பார்த்துட்டே இருக்கலாம். லைட் வெயிட்ல ஏகப்பட்டது வந்துருச்சு. Four twenty. So varieties of உங்களுக்கு சாரீஸ் பாத்தீங்கன்னா பத்திக் சாரீஸ் இந்த மாதிரி எல்லாம் இங்க ஸ்பெஷலா நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஹேங்கர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் காட்டன்ல இருந்து இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ செவன்டி ருபீஸ்க்கு தாங்க. அடாடா, த்ரீ செவன்டி ருபீஸ். சீக்கிரம் வந்து அள்ளிக்கிங்க. அது பத்திக்கு சாஃப்ட் காட்டன் வித் பிளவுஸ் அட்டாச்சோட எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. த்ரீ செவன்டி ருபீஸ்க்கு. இதெல்லாமே த்ரீ செவன்டி ருபீஸ் தாங்க.
Super super super. So இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா சின்னதா ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ ஸ்பெஷல் கலெக்ஷனா நம்மளுக்கு த்ரீ செவன்ட்டி ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் அவுட் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சின்ன ஒரு லைக் பட்டன் கொடுத்து, இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டிடுங்க. Keep for வாட்சிங். Thank you friends, thank you for வாட்சிங்.